அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நமக்கு சுதந்திர தினம், குடியரசு தினம் வந்துவிட்டால் போதும், சுதந்திர போராட்ட தியாகிகளின் நினைவு வந்துவிடும். மாய்ந்து மாய்ந்து பதிவுகள் போடுவோம். ஆனால் அது போன்ற சமயத்தில் கூட நமக்கு நினைவுக்கு வராத, போற்றப்படாத எண்ணற்ற தியாகிகள் இருப்பார்கள். அவர்களில் ஒருவர்தான் சரஸ்வதி ராஜாமணி என்பவர். நான் உட்பட நம்மில் பலருக்கும் இந்த பெயரை முதல் முறை கேட்பது போல இருக்கலாம். உண்மையும் அதுதான். அதனால் அவரை பற்றிய ஒரு முன்னோட்டத்தை சற்று பாருங்கள். இவரது தந்தை என் எஸ் ராமநாதன் திருச்சியில் இருந்து பர்மா சென்று தங்க வைர டங்ஸ்டன் சுரங்கங்கள் வைத்திருந்த மிகப்பெரிய செல்வந்தர். இவர்களின் குடும்பமே இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு அவர்களால் இயன்ற உதவிகளை செய்து வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுதுதான் nethajisubhashchandrabose இந்திய தேசிய இராணுவ படையை கட்டமைப்பதில் தீவிரமாய் இருந்தார். ஒருமுறை மகாத்மா காந்தி கூட ரங்கூன் சென்றபோது ராஜாமணி அவர்கள் இல்லத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கே அவர் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சியடைய செய்தது. என்னவென்றால், ஒரு பத்து வயது சிறுமி துப்பாக்கி சுடும் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அந்த பத்து வயது சிறுமிதான் நமது வீர தமிழச்சி ராஜாமணி. சிறு வயது முதலே நாட்டு பற்றுடன் வளர்ந்த அவரது ஒரே குறிக்கோள் ஒரே ஒரு வெள்ளையனையாவது சுட்டுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். அகிம்சையை விரும்பும் காந்தி வன்முறை கூடாதென அந்த சிறுமியிடம் கூறியிருக்கிறார். ஆனால் அந்த சிறுமியோ, வீட்டை கொள்ளையடிப்பவர்களை கொல்வதுதானே நல்லது, அப்படி என்றால் என் நாட்டை கொள்ளையடிக்கும் வெள்ளையனை கொல்வதுதான் அவர்களுக்கு சரியான தண்டனை என்று பதில் கூறினாராம். சிறுமியின் பதிலை கேட்டு வாயடைத்து போனார் மகாத்மா. இது இருக்கட்டும். ராஜாமணி பதினாறு வயதில் யாங்கோனில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் உரையால் ஈர்க்கப்பட்டு தனது அனைத்து தங்க வைர நகைகளை ஐஎன்ஏக்கு நன்கொடையாக வழங்கிவிட்டார் பகிரங்கமாக. அந்த இளம்பெண் நகைகளை விவரம் தெரியாத அப்பாவியாக நன்கொடை தந்திருக்கலாம் என நினைத்த நேதாஜி அந்த நகைகளை அவர் வீட்டிற்கு சென்று அவரிடம் அவரது தந்தையிடம் ஒப்படைக்க முனைந்தார். இந்த விவரம் தெரியாத பெண் ஆர்வத்தில் நகையை கொடுத்து விட்டார், இதை திரும்ப வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இல்லை, அது என் நகை திரும்ப வாங்க முடியாது என்று ராஜாமணி பதிலளித்திருக்கிறார். அதை இராணுவத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதில் ராஜாமணி மிகவும் உறுதியாக இருந்திருக்கிறார். அவரது தெளிவான உரை மற்றும் உறுதியால் ஈர்க்கப்பட்ட நேதாஜி அவளுக்கு சரஸ்வதி என்று பெயர் வைத்தார். அன்று முதல்தான் சரஸ்வதி ராஜாமணி ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் ராஜாமணி ஐஎன்ஏவின் ராஜ் ஜான்சி ராணி படைப்பிரிவில் சேர்க்கப்பட்டு இந்திய தேசிய இராணுவத்தின் உளவுத்துறை பிரிவில் ஒரு பகுதியாக இருந்தார். தலை சிறந்த இந்திய பெண் உளவாளி என்ற பெருமையை பெறுகிறார். இவர் போன்றே இன்னொரு பெண்ணும் உளவாளியாக இருந்தார். அவரை பற்றி பின்பு பார்க்கலாம். இரண்டாம் உலகப் போரின் போது ஆங்கிலேயரின் ரகசியங்களை கவர்ந்து இந்திய தேசிய இராணுவத்திற்கு பகிர்ந்து கொள்வதற்காக ராஜாமணி ஒரு தொழிலாளியாக மாறுவேடமிட்டு கொல்கத்தாவில் உள்ள பிரிட்டிஷ் இராணுவ தளத்திற்கு அனுப்பப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய எல்லைகளுக்கு போஸ் ரகசியமாக சென்றபோது அவரை கொல்ல பிரிட்டிஷ் அரசு தீட்டிய திட்டங்களை கண்டுபிடித்து நேபாதி நேதாஜியை காப்பாற்றுவதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக ராஜாமணியும் அவரது சில பெண் சகாக்களும் சிறுவர்கள் போல வேடமிட்டு உளவுத்துறை தகவல்களை சேகரித்தார்கள். அவர் மணி என்ற பெயரில் சிறுவனாக வேடமிட்டு கொண்டிருந்த போது அவரது சகாக்களில் ஒருவர் பிரிட்டிஷ் இராணுவத்திடம் பிடிபட்டார். அவரை காப்பாற்ற ராஜாமணி ஒரு நடன கலைஞரைப் போல உடையணிந்து பிரிட்டிஷ் முகாமுக்குள் ஊடுருவினார். பொறுப்பில் இருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு போதை மருந்து கொடுத்து தனது சக ஊழியரை விடுவித்தார். அப்படி தப்பிக்கும் போது ஒரு பிரிட்டிஷ் காவலரால் ராஜாமணி காதில் காலில் சுடப்பட்டார். ஆனால் அவர்கள் தப்பிவிட்டார்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐஎன்ஏவை கலைத்த பின்னர் இராணுவத்தில் அவரது பணி முடிந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு தங்கச் சுரங்கம் உட்பட தங்கள் அனைத்து செல்வங்களையும் விட்டுவிட்டு இந்தியா திரும்பினார் நமது ராஜாமணி அவர்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இவர் பத்தோடு பதினொன்றாக ஒரு தியாகியாக அறி அறிவிக்கப்பட்டார். மிகப்பெரிய செல்வந்தரின் மகளான இவருக்கு இறுதியில் கிடைத்தது என்னவோ தியாகிகளின் பென்ஷன் மட்டும்தான். நேதாஜி மீது இவர் கொண்டிருந்த அளவற்ற பற்று காரணமாக சுதந்திரத்திற்கு பின்னும் நேதாஜி மர்ம மரணத்திற்கு நீதி கேட்டு போராடினார். டெல்லியில் அது சம்பந்தமான பேரணி என்றால் உற்சாகமாக வந்து கலந்து கொள்வார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இவர் சென்னையில் வசித்து வருவதாகவும் சுதந்திர போராட்ட வீரர்களின் ஓய்வூதியம் பெற்று உயிர் வாழ்வதாகவும் ஒரு செய்தித்தாள் செய்தி வெளியிட்டது. அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் இவருக்கு ரூபாய் ஐந்து லட்சமும் ஒரு வீடும் அளித்தார். அந்த வீட்டில்தான் சரஸ்வதி ராஜாமணி அவர்கள் தன் இறுதி காலத்தை கழித்தார். அந்த நிலையில் கூட ஒடிசாவின் கட்டாக்கில் உள்ள நேதாஜி சுபாஷ் பிறந்த இடம் தேசிய அருங்காட்சியகத்தின் ஐஎன்ஏ கேலரிக்கு அவர் தனது ஐஎன்ஏ இலச்சினை சின்னத்தை நன்கொடையாக வழங்கினார். உடம்பில் வலு இல்லை என்றாலும், குடும்ப உறவுகள் அதிகம் இல்லை என்றாலும், மக்களால் பெரிய அளவில் கொண்டாடப்படவில்லை என்றாலும் எதையும் எதிர்பார்க்காமல் பொது போராட்டத்தில் இறங்குவார். அரசாங்கத்தின் பென்ஷனில் வாழ்ந்து சிரமப்பட்டால் கூட சென்னையில் சுனாமி வந்தபோது சேர்த்து வைத்த சொற்ப பென்ஷன் தொகையை கூட நிவாரணத்துக்கு கொடுத்திருக்கிறார். காலை முதல் மாலை வரை போராட்டத்தில் நிற்பார். கிடைக்கும் உணவை உண்ணுவார். அவரை சந்திக்கும் அனைவரையும் நினைவில் வைத்திருப்பார். கையெழுத்து கேட்பவர்களுக்கு தமிழில் கவி எழுதி கையெழுத்து இடுவார். நேதாஜி பற்றியும் அவர்களது விடுதலை போராட்டம் பற்றியும் யாராவது கேட்டால் உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது அழுது கூட செய்வார். ஆம், ஒரு உண்மையான போராளிக்கு அதுதானே செல்வம். அவர் ஜனவரி பதிமூன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று தனது தொன்னூற்றி ஓராவது வயதில் காலமானார். ஆனால் இந்த மாபெரும் தியாகியின் இறுதிச் சடங்கில் மிக குறைந்த அளவிலேதான் மக்கள் கலந்து கொண்டார்கள். இந்தியாவில் ஒளி வீசும் சுதந்திர காற்றில் சரஸ்வதி ராஜாமணி போன்றவர்களின் தேசப்பற்று மிக்க மூச்சும் வியர்வையும் கலந்திருக்கிறது என்பதை நாம் மறக்கவே கூடாது. தேசப்பற்றுள்ள ஒவ்வொரு இந்தியனும் வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம் என்னவென்றால் இந்த தியாகிகளை பற்றி அறியாமல் இருப்பதுதான். இது நன்றி கொள்வதற்கு சமம். இனிமேலாவது மறந்த மறைந்த தியாகச் சுடர்களை மனதில் நினைப்போம். அது நமக்கு தேசபக்தி, நாட்டுக்குழைத்தல், உண்மையான தலைவர்களை அடையாளம் காணுதல் போன்ற நற்சிந்தனைகளை உருவாக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.